இதுக்கு பேர் தான் Blister beetle, கொப்புள வண்டு அப்படின்னு தமிழில் சொல்லுவோம்.
இது நம்ம மேலே பட்டுருச்சுன்னா அப்படியே உடம்பெல்லாம் கொப்பள கொப்பளமாக வந்துடும். அதனால தான் இதுக்கு Blister beetle, கொப்பள வண்டு அப்படின்ட்டு பேர். இதை ஹைப்பர் மெட்டமோர்பிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிறைய வகையான உருமாற்றத்தன்மைக்கு அப்புறம் தான் இந்த வண்டா இது வரும். எப்படின்னா இப்போ இந்த வண்டு ஸ்டேஜில் இது ஒரு சில மாதங்களுக்கு தான் உயிரோட இருக்கும். இதில் இனச்சேர்க்கையில் ஈடுபட்டு இனப்பெருக்கத்துக்காக முட்டையை கொண்டு போயிட்டு மண்ணுக்குள்ளே சின்னதாக ஒரு குழி தோண்டி அதுக்குள்ளே போயிட்டு முட்டையிட்டுரும். அதுலேருந்து வெளியில் வர லார்வாக்கள், அந்த சின்ன புழுக்களுக்கு ட்ரையாங்குலின் அப்படின்ட்டு பேர். அது வெளியில் வரும்போது கால்களோட தான் இருக்கும். அது வெளில வந்ததுக்கப்புறம் அந்த மண்ணில் சில பூச்சிகள் வந்து கூடு கட்டும். உதாரணமாக இப்போது ஹனிபீஸில் சில ஹனிபீஸ் இருக்குது, தேன் பூச்சிகள், அப்புறம் வாஸ்பு, இந்த குளவிகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் மண்ணில் கூடு கட்டுறதுக்காக வரும், அங்கே முட்டையிடுறதுக்காக வரும். அப்படி மண்ணில் வாழக்கூடிய சில மண்ணில் வந்து முட்டையிடக்கூடிய சில உயிரினங்களோட உடம்புல போயிட்டு இது ஒட்டிக்கும். அப்படி ஒட்டிக்கிட்டு அதுங்களை ஹோஸ்ட்டாக தேர்ந்தெடுத்து அதோட சத்துக்களை உறிஞ்சி வாழும். அந்த நிலையில் அதுங்களுக்கு கால்கள் இருக்காது. அந்த பூச்சி எங்கெங்கே போதோ அதோட உடம்புலேயே ஒட்டிக்கிட்டு அங்கேயே உணவு எடுத்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். இப்போது இதே மாதிரியே இதில் ஒரு சில இனங்கள் வந்து கிராஸ் ஹோப்பர்னு சொல்லுவோம் இல்லையா, வெட்டுக்கிளி, அதுங்களையுமே ஹோஸ்ட்டாக தேர்ந்தெடுத்து அதோட முட்டைகளை ஹோஸ்ட்டாக தேர்ந்தெடுத்து அதில் சத்துக்களை உறிஞ்சி வாழும். இந்த ஸ்டேஜுக்கு அப்புறமா இதுங்க கூட்டுப்புழு, அதாவது அதை போலி கூட்டுப்புழு அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டுப்புழுவுக்கு பியூப்பா அப்படின்னு சொல்லுவோம், பியூப்பல் ஸ்டேஜ்னு. இதை சூடோ பியூப்பல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. போலி கூட்டுப்புழுவாக மாறி எந்த விதமான அசைவும் இல்லாமல் அப்படியே இருக்கும். மறுபடியும் அது மண்ணுலேயே இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் அதுலேருந்து வெளியில் வந்து திரும்ப இந்த வண்டாக வரும். இந்த வண்டு நிலை தான் ரொம்ப முக்கியமான ஒரு நிலை. இது இந்த வண்டு நிலையில் இதுங்க தாவரத்தோட இலைகளை, பூக்களை இதெல்லாம் சாப்பிடும். அப்படி பூக்களை இதுங்க சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா தெரியும் பூக்களை எப்படி சாப்பிட்ருக்குன்ட்டு. சாப்பிடும்போது அதுலேருந்து மகரந்த தூள்களை மற்ற மற்ற பூக்களுக்கெல்லாம் கடத்தும். இப்படி மகரந்த சேர்க்கைக்கும் இது பயன்பட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளில் இனச்சேர்க்கையில் ஈடுபட்டு முட்டையை மண்ணுக்குள்ளே இட்டுட்டு அதுங்க இறந்து போயிடும் சில மாதங்களில். அப்படி ஒரு முக்கியமான உயிரினமாக இது இருக்குது. இதுங்க கேந்தரிடின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் ஒன்று சுரக்கும். அதை இதுங்களுக்கு ஆபத்து வருது அப்படின்னா கால்களில் உள்ள சின்ன சின்ன அந்த கணுக்கள் மூலமாகவும் வாய் மூலமாகவும் அதை வெளியேற்றும். அது நம்ம மேலே பட்டால் தான் நமக்கு சின்ன சின்னதாக கொப்புளங்கள் ஏற்படும். இதை அந்த அந்த கேந்தரடினை சில மருத்துவ முறையிலையும் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதை நம்ம போய் தேவையில்லாமல் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறோம், தொடுறோம் அப்படின்னா தான். ஆனால் நான் நிறைய தடவை இந்த பூச்சியை தொட்டிருக்கேன், எனக்கு அந்தளவுக்கு எதுவும் கொப்பளம்லாம் ஏற்பட்டதில்லை. ஆனால் நிறைய பேர் இதை தொடும்போது கொப்பளங்கள் ஏற்படுதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். மற்றபடி இது ஒரு அமைதியான உயிரினம் தான்.
பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குல்ல.